பட்டத்திலவரசர் பட்டத்திலவரசர் யாருன்னு ஒரு பேர் திமுக பட்டத்திலவரசர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் அமைச்சராக இருக்கிறார் நம்முடைய ஐயா மோடி அவர்கள் சென்னையினுடைய வெள்ளத்திற்கு தென் தமிழகத்தினுடைய வெள்ளத்திற்கு வெள்ளம் வருவதற்கு முன்னாடியே போன ஆண்டு தமிழகத்திலே இயற்கை பேரிடர் வந்தால் செலவு செய்வதற்காக கொடுக்கப்பட்ட மத்திய அரசு பணம்

மோடி அவர்கள் நேற்று நம்முடைய முதலமைச்சருக்கு தொலைபேசி மூலமாக அழைத்து இன்னும் எவ்வளவு பணம் வேணுமோ அனுப்பி வைக்கிறோம் நீங்க அதை பத்தியெல்லாம் எதுவும் தலையை வச்சுக்காதீங்க நாளை நம்முடைய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தமிழ்நாடு வர்றாங்க நாங்கள் பணம் கொடுக்கின்றோம் தைரியமாக இருக்கிற முதலமைச்சருக்கு தைரியத்தொன்னியோ முதலமைச்சருடைய மகன் கோட்டை விட்டு ஆட்சி சரியா நடத்தாம எந்தவித முன்ஜாக்கிரதை நடவடிக்கை எடுக்காம சென்னையும் தமிழகம் வெள்ளத்திலே இருக்கிறது ஆனா இன்னைக்கு முதலமைச்சருடைய மனை மகன் கேட்கிறாரு உதயநிதி ஸ்டாலின் கேட்கிறாரு உங்க அப்பா வீட்டு பணம் அப்படி அதனால முதலமைச்சர் அவருடைய மகன் உதயநிதி ஸ்டாலின் நான் என்ன சொல்லணும்னாங்க ஐயா அப்பன் வீட்டு பணம் என்கின்ற வார்த்தையை சொன்னா இது நம்முடைய அப்பன் வீட்டு பணம் தான் உங்களுடைய பணம் தான் நீங்கள் அனைவரும் கடுமையாக உழைத்து வேர்வை செஞ்சு சம்பாதித்த பணத்துல தான் இந்த நாடு நடந்து கொண்டிருக்கிறது இந்திய பேரரசும் சரி தமிழகமும் சரி உங்களுடைய வழிபடத்துல உங்களுடைய உழைப்பட தான் இந்த நாடு நடக்குது அது அப்படி மீட்டு பணம் என்று சொன்னால் உதயநிதி ஸ்டாலினுக்கு கோபாலபுரத்து பட்டத்திலிருந்து நாம் கேட்க வேண்டிய கேள்வி என்னன்னா ஒரு முன்பு உங்களுடைய நிதியமைச்சர் பி பி அவர்கள் நீங்களும் உங்களுடைய மச்சால் அதாவது ஸ்டாலின் அவருடைய மருமகன் சபரீஷனும் சேர்ந்து முப்பதாயிரம் கோடி ரூபாய் சம்பாதிச்சிருக்கிறீர்கள் சொன்னாரே அது உங்க அப்படி பணமா வேலை தரேன் என்று சொல்லிவிட்டு மக்களுடைய பணத்தை எல்லாம் சுருட்டு விட்டு ஓடினாரே ஊழல் பாலாஜி இன்னைக்கு புலாடி சிறையில் இருக்கிறாரே சம்பாதித்த பணம் உங்கள் அப்பன் வீட்டு பணமா பொங்குடி அவர்கள் நாற்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் ஊழல் செஞ்ச பணத்தை ஃபிக்ஸட் போட்டு வச்சிருக்காரு அது உங்க அப்பன் வீட்டு பணமா மணல் கொள்ளையில அமலாக்கத்துறை உயர் நீதிமன்றத்தில் சொல்றாங்க தமிழகத்தில் மட்டுமே மணல் கொள்ளையில ஒரு ஆண்டுல நான்காயிரத்தி கோடி ரூபாய் ஊழல் நடந்திருக்கிறாங்க அது உங்க அப்பன் வீட்டு பணமா அதே போல அமைச்சர் சிவசங்கர் அவர்கள் இரண்டாயிரம் கோடி ரூபாய் லாரியில சிக்கர் ஒட்டி வேறு வேறு லஞ்சம் பெற்றிருக்கிறாங்க நாங்களே அந்த டாக்குமெண்ட் வெளியிட்டு பணமா ஜெகத் ரச்சகனுடைய இரண்டு மாதங்களுக்கு முன்பு ரயில் நடத்தப்பட்ட பொழுது ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பது கோடி ரூபாய் வரி வைப்பு நடந்தது அப்பன் வீட்டு பணமா அல்லது பதினோரு அமைச்சர்கள் உங்களுடைய மந்திரி சபை நடத்தினாங்க பதினோரு அமைச்சர்களும் கோடி கோடியாக அது அதுவும் அப்பன் வீட்டு பணமா இதை நான் கேட்குறீங்க தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஒரு குடிமகனும் திரும்ப கேட்கு வர வேண்டிய பணம் ஏழை மக்களுடைய முன்னேற்றத்திற்கு வர வேண்டிய பணம் விவசாயிகளுக்கு வர வேண்டிய பணம் இளைஞர்களுடைய அடுத்த கட்ட பயணத்திற்கு வர வேண்டிய பணம் அதை எல்லாம் கொள்ளையடித்து விட்டு மோடி ஐயாவை பார்த்து இதை போன்று ஒரு வார்த்தை கேட்கறீங்கன்னா மோடி ஐயாவுடைய காலில் இருக்கக்கூடிய நகரத்தில் இருக்கக்கூடிய தூசிக்கு திமுக ஒருத்தோ இங்கு இருக்க மாட்டாங்க